நிறைந்த அவைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த மாலை வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியில் மேடையில் இருப்பவர்களும் சரி, இந்த அரங்கில் வீற்றிருப்பவர்களும் சரி, அவர்கள் இரண்டு உண்மைகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். ஒன்று, கவிக்கோ எல்லோருக்கும் உரியவர் என்பது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அண்ணன் முஸ்தபா அவர்கள் எல்லோருக்கும் உரியவர் என்பது இரண்டாவது விஷயம். இது இரண்டினுடைய சாட்சியமாக இந்த அவை இருக்கிறது. இதை நான் பார்க்கிறேன், பல்வேறு தளங்களில் பயணிக்கக்கூடியவர்கள், பல்வேறு நிலைப்பாடுகளை கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் ஒரு புள்ளியில் இணையக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்ப்பது என்பது அபூர்வத்திலும் அபூர்வமான ஒரு காட்சி. நாங்கள் நிறைய கூட்டங்களுக்கு செல்லக்கூடியவன், நிறைய அரங்குகளை சந்திக்கிறவன் என்கிற முறையில் கவிக்கோ அவர்களுக்கான இந்த கூட்டம், இந்த திரையிடல், இந்த நிகழ்ச்சி முற்றிலுமாக ஒரு மாறுபட்ட உணர்வை தருகிறது. அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை என்று நாம் திரும்ப திரும்ப சொல்வதனுடைய ஒரு சாட்சியமாக வைகோ நம்முடைய கவிக்கோ அவர்கள் இருக்கிறார் என்பதற்கு இந்த அரங்கமே ஒரு சாட்சி. அப்படி பார்க்கிற போது இதை ஏன் நான் சொல்கிறேன் என்று சொன்னால், இது வேற்றுமைகளின் காலம், இது பிரிவுகளினுடைய காலம். அப்படிப்பட்ட நிலையில் ஒரு ஒன்றுபட்ட உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கவித்துவ தளம், ஒரு தத்துவ தளம், ஒரு வாழ்வியல் தளம். இதை கவிக்கோ அவர்கள் ஒரு நீண்ட தன்னுடைய இலக்கிய பயணத்தில் தொடர்ந்து முன்னெடுத்து வந்திருக்கிறார். அது நமக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கிறது என்பதுதான் இந்த சபை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. கவிக்கோ அவர்களை பற்றி நாம் எவ்வளவு வேண்டுமானாலும் பேசலாம். இங்கு இந்த ஆவணப்படத்திலும் பேசப்பட்டிருக்கிறது, இந்த அவையிலும் பேசப்படுகிறது. நான் இந்த ஆவணப்படத்தை பற்றி முதலில் சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். மிக மிக அற்புதமாக எடுக்கப்பட்ட ஒரு படம் என்பதை இங்கு பார்க்கிற போது மிக தெளிவாக உணர முடிந்தது. இதை நான் இங்கு இந்த மேடைக்காக நான் சொல்லவில்லை. மாறாக சென்ற ஆண்டு நாங்கள் ஒரு திரைப்பட விழா நடத்தினோம். எழுத்தாளர்களை பற்றி எடுக்கப்பட்ட திரைப்படங்கள், பெரும்பாலும் தமிழ் எழுத்தாளர்களை பற்றி எடுக்கப்பட்ட குறும்படங்கள், அதே போல சில பிற மொழி படங்கள், இந்திய மொழி படங்கள், இதையெல்லாம் கொண்டு நாங்கள் எங்களுடைய சென்னை மாவட்ட மைய நூலகத்தில், தேவநேய பாவாணர் நூலகத்தில் தேசிய நூலக வார விழாவை ஒட்டி ஒரு மிகப்பெரிய அளவிற்கு அந்த விழாவை நடத்தினோம். 40 படங்களை திரையிட்டோம். இங்கே ஐயா வைத்தியநாதன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தினமணி தான் அதை பற்றி விரிவான செய்திகளை எல்லாம் அந்த திரைப்பட விழாவை பற்றி எழுதினார்கள். அதே போல டைம்ஸ் ஆஃப் இந்தியா, ஹிந்து போன்ற இதழ்கள் எல்லாம் இந்தியாவிலேயே எழுத்தாளர்களை பற்றி இப்படிப்பட்ட ஒரு திரைப்பட விழா நடந்ததே இல்லை, இதுதான் முதல் முறை என்றெல்லாம் அவர்கள் குறிப்பிட்டு எழுதினார்கள். ஆனால் தமிழில் எடுக்கப்பட்ட பல எழுத்தாளர்களை பற்றிய திரைப்படங்களை பார்த்தபோது எனக்கு ஏராளமான குறைபாடுகள் இதில் தெரிந்தன. ஒளி ஒளி அமைப்பு, எடிட்டிங் எல்லாவற்றிலுமே ஒரு ஒரு ரொம்ப போதாமைகள் நிறைய இருந்ததை பார்த்தேன். இவ்வளவு தொழில்நுட்பம் சாத்தியப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இதை விட நன்றாக எடுத்திருக்கலாமே, இதை விட நன்றாக எடுத்திருக்கலாமே என்கிற ஒரு உணர்வு மேலிட்டு கொண்டே இருந்தது. பல படங்கள் அப்படி இருந்தன. அது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஊடகம் சார்ந்த அவர்களுடைய அனுபவத்தினுடைய வெளிப்பாடாக அவை இருந்திருக்கலாம். ஆனால் நிறைய இளைஞர்கள், மாணவர்கள் வந்தார்கள். அவர்கள் எல்லாம் சொன்ன ஒரு செய்தி தான் எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. தமிழில் நாம் பிரபலமானவர்கள் என்று கருதக்கூடிய பல எழுத்தாளர்களை பற்றி அந்த திரைப்படத்தின் வழியாக, ஆவணத்தின் படத்தின் வழியாகத்தான் அவர்கள் முதன் முதலாக தெரிந்து கொள்கிறார்கள் என்பது. அதாவது நமக்கு தெரியுது இவர் ஒரு மிகப்பெரிய கவிஞர், மிகப்பெரிய எழுத்தாளர் என்று. ஆனால் இந்த 2K kids, இன்றைய தலைமுறை இளைஞர்களுக்கு நாம் மிக முக்கியமான ஒருவர் என்று தெரிகிற ஒருவனுடைய பெயர் கூட தெரியவில்லை. அவ்வளவு தலைமுறை இடைவெளிகள் நாம் நினைவூட்டிக் கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய மகத்தான ஆளுமைகளை, நம்முடைய சிந்தனையாளர்களை, படைப்பாளிகளை, கலைஞர்களை. அப்போது அந்த ஆவணப்படம் அந்த அளவிலாவது அது இருந்ததே என்று நான் சமாதானப்படுத்திக் கொண்டேன். ஆனால் இது பிருந்தா சாரதி இயக்கியிருக்கக்கூடிய இந்த படத்தை பார்க்கிற போது யோசித்து பாருங்கள். பொதுவாக ஆவணப்படம்னா அது போர் அடிக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வந்து அலுப்பூட்டக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் கவிக்கோவை பற்றி நிறைய பேர் பேசுகிறார்கள். ஆனால் அது உண்மையிலேயே ஏதோ ஒரு புகழ் மாலை போல அது இல்லை. அதற்குள் ஒரு சரடு நுட்பமாக கோர்க்கப்பட்டிருக்கிறது. ஒருவர் சொல்வதை இன்னொருவர் தொடர்ந்து சொல்வது போன்ற ஒரு எடிட்டிங்கை அவர் பயன்படுத்தி இருக்கிறார். இப்ப இதுல நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன்னா அடுத்து வரக்கூடியவர் அவருடைய தொடர்ச்சியாக ஒன்று சொல்வது போல இருக்கிறது. இது தற்செயலாக அமையாது. நிறைய ஃபுட்டேஜ் அவர் என்னையே வந்து 1.5 மணி நேரம் வந்து பேட்டி எடுத்தார். ஆனால் சில நிமிடங்கள், அந்த சில நிமிடங்கள் தான் முக்கியம். ஒரு அசலான இந்த திரைக்கலையை தெரிந்த ஒருவர், லிங்குசாமியோடு அவர் நீண்ட காலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதை செய்வதில் வியப்பில்லை. ஆனால் அப்படி செய்தால்தான் ஒன்று படமாக ஆக முடியும் என்பதற்கு இந்த ஆவணப்படம் ஒரு சாட்சியம். ஏனென்றால் பார்க்கிற ஒருவருக்கு பல்வேறு உணர்வு மாலைகளை, சிந்தனை மாலைகளை அது உறுத்தாமல், அது மிக இல்லாமல், இன்னும் சொல்ல போனால் மிகைபட கூறாமல், கூறியது கூறாமல் அதை தொகுப்பது என்பது சாதாரண வேலை அல்ல. சினிமாவில் வேலை செய்பவர்களுக்கு அது தெரியும். இப்ப கவிக்கோவை பற்றி பேசணும்னா நம்ம யார் வேணாலும் பேசுவோம், நிறைய பேசிட்டே இருப்போம். ஆனால் கேட்பது என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. அது அவ்வளவு அழகாக தொகுத்திருக்கிறார். இன்னொன்று, அந்த காட்சி அமைப்பு, ஒளிப்பதிவு. இப்போ உதாரணமாக எல்லார் கையிலையும் டெக்னாலஜி வந்ததுங்கிறது நம்முடைய இந்த காட்சிக்கலையை ஜனநாயகப்படுத்தி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஜனநாயகப்படுத்தி இருக்கிறது என்பது உண்மை, அதே அளவிற்கு மலினப்படுத்தி இருக்கிறது என்பதும் உண்மை. எதை கையில யார் கையில கேமரா இருந்தாலும் எதை வேணாலும் எடுக்கலாங்கிறது, அது எப்படி வந்து செல்போன் வந்ததுக்கு அப்புறம் போட்டோகிராஃபிங்கிற ஒரு விஷயம் மலினப்பட்டு போச்சோ அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் அது.
அப்படி பார்க்கிற போது ஒவ்வொருத்தருக்கும் அது அவருடைய ஒளி அமைப்பு, அதனுடைய காட்சி அமைப்புக்கு அவர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சிரத்தை நன்றாக கவனித்து பாருங்கள். ஒருவர் பேசுவது போன்ற ஒரு பின்புலத்தில் இன்னொருவர் பேசுவது இருக்கவே இருக்காது இந்த படம் முழுக்க. நான் சில விஷயங்களை, நான் ஒரு ஊடகத்துறையைச் சேர்ந்தவன் என்ற முறையில் நான் இதையெல்லாம் பார்ப்பேன். இதை சொல்வதற்கு காரணம், இந்த படம் தானாக உருவாகிவிடவில்லை. அவ்வளவு பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி அண்ணன் முஸ்தபா அவர்கள் போன்ற ஒருவர் பின்புலத்தில் இருந்து நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யுங்கள், தாஜ்நூருடைய அந்த பின்னணி இசை, இது எல்லாமாக சேர்ந்து ஒரு மிகச்சிறந்த அனுபவத்தை ஒரு படமாக, கவிக்கோ அவர்கள் என்பதை பற்றிய படம் என்பது ஒருபுறம் இருக்கட்டும், ஒரு கலையாக ஒரு ஆவணப்படத்தினுடைய இலக்கணங்களோடு இந்த படம் அமைந்திருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்னவென்றால், பொதுவாக தமிழில் எடுக்கப்படுகிற ஆவணப்படங்கள் நிறைய படங்களை பார்க்கிற போது அதில் எனக்கு ஒரு சின்ன கேள்வி எப்போதும் இருந்து கொண்டே இருக்கு. நான் நிறைய மேற்கத்திய எழுத்தாளர்களுடைய ஆவணப்படங்களை பற்றியெல்லாம் நிறைய பார்த்திருக்கிறேன். பெரும்பாலும் அவங்களுக்கான ஃபுட்டேஜே இருக்காது. அவர் வாழ்ந்த காலத்தில் இந்த எழுத்தாளர் பெரும்பாலும் ஒரு மேடையில் பேசுகிற ஏதாவது ஒரு காட்சிகள் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு ஃபோட்டோ கூட ப்ராப்பராக நிறைய எழுத்தாளர்களுக்கே கிடையாது. அப்போ அவர்கள் மறைந்த பிறகு அது போன்ற ஒரு ஆவணப்படத்தை எடுக்கிற போது மற்றவர்கள் நினைவுகளை பகிர்ந்து கொள்வது மட்டும்தான் அந்த படத்திற்கான ஒரே சோர்ஸாக இருக்கு. எதுவுமே இருக்காது. நான் மிகப்பெரிய எழுத்தாளர்கள் பற்றின ஆவணப்படங்கள்லாம் பார்த்துருக்கேன். அவர்கள் வாழுகிற காலத்தில் அவருடைய வாழ்வியலோ தோற்றங்களோ காட்சிகளோ மிக மிக குறைவாகத்தான் பதிவாகி இருக்கின்றன. இங்கே வைத்தியநாதன் சார் இருக்காரு. ஒரு எழுத்தாளர் அவார்டு வாங்கிட்டாருன்னா, இல்லை அவருக்கு வந்து அவர் மறைஞ்சிட்டாருன்னா அவருக்கு ஒழுங்கான ஃபோட்டோ கூட கிடைக்காது பேப்பரில் போடுறதுக்கு. கேட்டால் ஏதோ ஒரு சாதாரணமான ஒரு மோசமான படம் தான் கிடைக்கும் நமக்கு. அப்படி பார்க்கிற போது அந்த போதாமைகள் எல்லாம் வெளியே தெரியாமல் ஒரு கலாபூர்வமாக இந்த படத்தை அவர் எடுத்திருக்கிறார். அதற்கு பின்னால் நின்ற அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை இந்த சபையோடு சேர்ந்து நானும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் நிறைய இடங்களில் திரையிடப்பட வேண்டும், நிறைய பார்க்க வேண்டும். நிறைய இளைஞர்களுக்கு கவிக்கோ அவர்களுடைய வாழ்வியலை பற்றியும் அவருடைய இலக்கியத்தை பற்றியும் சொல்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவணம் இது. நிச்சயமாக நாங்கள் நடத்தக்கூடிய இலக்கிய திருவிழாக்கள், நாங்கள் நடத்தக்கூடிய மாணவர்களுக்கான பயிற்சி வகுப்புகளிலெல்லாம் இந்த படத்தை திரையிடுவோம் என்பதை நான் நிச்சயமாக இங்கே உறுதி கூறுகிறேன். நண்பர்களே, இங்கு கவிக்கோ அவர்களை பற்றி நிறைய பேச இருக்கிறார்கள். கவிக்கோவை படித்து வளர்ந்த ஒரு பெரிய தலைமுறை, ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று தலைமுறையினர் இருக்கிறார்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் அவரோடு சேர்ந்து வளர்ந்தவர்கள், வாழ்ந்தவர்கள், அவருக்கு பின்னால் அந்த தலைமுறைக்கு பின்னால் உருவானவர்கள் என்று மூன்று தலைமுறையினர் கவிக்கோவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய எண்ணங்களால், சொல்முறையால், மொழி அருமையால், தத்துவ நோக்கால்.
இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு ஜென் கவிதைகள் அல்லது நம்முடைய சூபிசம் பற்றியெல்லாம் நிறைய புத்தகங்கள் தமிழில் வருகின்றன. ஆனால் ஜென், சூபி போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முதல் திறவுகோலாக இருந்தவர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் தான். அதை பற்றி எழுதுகிறார். யாருக்குமே தெரியாது. கசல் பற்றி தமிழில் யாருக்குமே தெரியாது. அப்துல் ரஹ்மான் தான் முதல் முதல்ல எழுதுகிறார். சூபி இலக்கியம் சார்ந்த விஷயங்களை அவர் தான் தமிழில் முதல் முதல்ல எழுதுகிறார். அப்போ நான் நினைக்கிறேன், ரொம்ப சின்ன வயசு, அந்த ஜூனியர் விகடனில் அவர் எழுதி கொண்டிருந்த அந்த தொடர் அது தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான வாசகப்பரப்பையே மாற்றி அமைத்தது என்று சொல்லலாம். நல்லா யோசிச்சு பாருங்க. அது ஒரு இலக்கிய தொடர், கவிதை சார்ந்த தொடர், அது ஒரு டிடெக்டிவ் ஜேர்னல். அதுல வந்து அந்த தொடர் வருது. அது அவ்வளவு பெரிய வாசகப்பரப்பை இருக்கிறது. இதெல்லாம் ஒரு டெஸ்டிங். எப்படின்னு கேட்டீங்கன்னா, யார் வெகுசனத்திற்கு எழுதி உயரிய தத்துவங்களை கொண்டு செல்கிறார்களோ அவர்கள் தான் சிறந்த எழுத்தாளர்கள். அவர் எங்கேயுமே தன்னை மலினப்படுத்திக்கல, சமரசப்படுத்திக்கல, அல்லது இந்த வாசகர்களுக்கு இது தேவைப்படும், இதை கொடுப்போம் அப்படின்னு அவர் கொடுக்கல. அவர் எதை நம்பினாரோ, எதை எழுத விரும்பினாரோ அதை ஒரு வெகுசன இதழில் எழுதுகிறார். ஒரு ஆசிரியர் விரும்பினால் எதை வேண்டுமானாலும் ஒருவர் பிரசுரிக்கலாம். ஆனால் அது வாசகர்களிடம் வெற்றி பெறுவது என்பது அபூர்வமான ஒரு சம்பவம். அப்படி ஒரு அபூர்வத்தை அப்துல் ரஹ்மான் நிகழ்த்தினார். நீங்க இப்ப கூட பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஏதோ ஒரு சீரியஸ் ரீடருக்காக எழுதுன மாதிரி இருக்கும். அந்த தொடரை 100 வாரம் அவர் எழுதினார். 100 வாரம்லாம் ஒரு வெகுசன இதழில் வந்து ஒரு எழுத்தாளருக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அவ்வளவு வாசக வரவேற்பு, அவ்வளவு தாக்கம். இன்னொன்று, இந்த ஆவணப்படத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார்கள். ஒரு கவிதை இயக்கத்தை கொண்டு சென்றார் என்று. எல்லா மகத்தான கவிஞர்களும் பெரிய கவிஞர்களும் அதை செய்திருக்கிறார்கள். பல கவிஞர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்நாள் முழுக்க தன்னுடைய புகழை தேடி அலைவார்கள். நமக்கு இன்னைக்கு என்ன விருது கிடைக்கும், நமக்கு என்ன அங்கீகாரம் கிடைக்கும், நம்மளை எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பக்கம் இருக்காங்க, இதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருப்பவர்கள் இருக்கிறார்கள். அப்துல் ரஹ்மான் அதற்கு நேர் எதிரானவர். மாறாக எவ்வளவு இளைஞர்களை அவர் உருவாக்கினார் எழுதுவதற்கு. அவரது எழுத்தால் மட்டுமல்ல, நடைமுறையிலும் அவர் தொடர்ந்து கவிஞர்களினுடைய ஒரு மிகப்பெரிய ஆதர்சமாக, வழிகாட்டியாக அவர் இருந்திருக்கிறார். அதாவது தான் பெற்ற கல்வியை, தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய கவித்துவத்தினுடைய அந்த செழுமையை மற்றவர்களிடம் கொண்டு செல்ல வேண்டும், அதற்கான ஒரு இணைப்பு கண்ணியாகத்தான் இருக்க வேண்டும், ஒரு தளவாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு மிகப்பெரிய கனவோடு அவர் செயல்பட்டார். அதை நிறைவேற்றவும் செய்தார். அதனால் தான் அவருடைய தாக்கத்தால் தங்களுடைய படைப்பாற்றலின் கதவுகளை திறந்து கொண்டவர்கள் எண்ணற்ற இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவருக்கு சில குறிப்பிட்ட நம்பிக்கைகள் இருந்தன. இந்த ஆவணப்படத்தில் கூட நான் அதை பற்றி பேசியிருக்கிறேன். ஆனால் சிலருடைய நம்பிக்கைகள் காரணமாக சிலர் மீது ஒரு விலகல் ஏற்படும், ஒரு ஒதுங்கல் ஏற்படும். ஆனால் அப்துல் ரஹ்மான் மீது அது நடக்கவே இல்லை. ஏன் அவரை எல்லோரும் நேசித்தார்கள்? ஏன் அவரை எல்லோரும் கொண்டாடினார்கள்? இந்த அவையில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்றால், அவரிடம் எல்லா காலத்திற்குமான ஒரு மானுட பொதுமை ஒன்று இருந்தது. அந்த மானுட பொதுமையை ஒருவர் நெஞ்சில் தாங்குவது அவ்வளவு எளிதல்ல. எப்படி பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்தின் மேலே நமக்கு கசப்பு வந்துடும், ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது நமக்கு ஒரு ஒரு விலகல் வந்துடும். ஆனால் அவர் உருவாக்கிய அறம், அவர் காட்டிய அந்த ஒரு மானுட பொதுமையினுடைய அன்பினுடைய ஒரு வெளிச்சம் அது எல்லோரையும் ஆட்கொண்டது. உண்மையான அறிஞன் ஒருவனுக்குத்தான், உண்மையான கவிஞன் ஒருவனுக்குத்தான் அந்த பெருமைகள் கிடைக்கும். அப்படி பார்க்கிற போது அவர் நம்முடைய காலத்தினுடைய ஒரு மகத்தான ஆளுமை, ஒரு மகத்தான வழிகாட்டி. அவருடைய சொற்கள் என்றென்றும் எல்லோருடைய இதயத்திலும் நிலைத்து நிற்கும், தலைமுறைகளை தாண்டி நிற்கும் என்று சொல்லி இந்த ஆவணப்படத்தை இவ்வளவு சிரத்தையுடன் தயாரித்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய பாராட்டுக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி கவிஞர் Manushya Puthiran அவர்களே. பார்வையாளராக வந்தவரை மேடையேற்றி வாழ்த்துரை வழங்கச் சொன்னோம். அற்புதமான ஒரு உரையை வழங்கியிருக்கிறார். எந்த நேரத்திலும் தொட்டால் போதும் பட்டன் தட்டினா பேசுகிற மாதிரி அப்படி பேசுவார். ஒரு முறை புத்தக கண்காட்சியில் என்னுடைய இருளும் ஒளியும் என்ற புத்தகத்தை வெளியிடுவதற்கு நான் அவரை போய், அப்போ தான் புத்தகம் பிரிண்டாகி வந்தது. நான் வெளியீட்டு விழாக்கள் வைப்பதில்லை, அந்த அரங்கத்திலே வெளியிட்டுருவேன். அப்போ அவர்கிட்ட போய் சொன்னேன், தலைப்பு என்னன்னு கேட்டார். இருளும் ஒளியும்னு. வரேன்ட்டார். வந்து இருளையும் ஒளியும் வைத்துக்கொண்டு ஒரு 15 நிமிடம் பேசினார். யூடியூப்ல இருக்கிறது போய் பாருங்க. இந்த உலகத்தை இரண்டு பகுதிகளாக பிரித்தால் ஒன்று இருளாகவும் மற்றொன்று ஒளியாகவும் தான் பிரிக்க முடியும் என்று தொடங்கி அப்படி போயிட்டே இருக்கார். தத்துவார்த்தமாக போறார் உள்ளர. அவருடைய ஸ்பீச் வந்து என்னுடைய புத்தகத்துக்கு வந்து ஒரு முன்னுரை போல நான் அவர்கிட்ட வாங்கலன்னு வருத்தப்பட்டேன். அற்புதமான ஒரு ஸ்பீச். அதே போல இப்போ வந்து கவிக்கோவை பற்றி பேச சொன்னோம். அவர் என்னை பற்றி ரொம்ப பாராட்டி பேசினார். உண்மையிலேயே Manushya Puthiran அவர்களுக்கு நான் ஒரு நன்றி சொல்லணும். நான் இந்த படத்தை எடுக்க வேண்டும் என்ற முடிவு செய்ததே நீங்கள் நடத்திய எழுத்தாளர்களை பற்றி ஆவணப்பட விழாவில் தான். நான் ஒரு எழுத்தாளரை பற்றி எடுத்தால் கவிக்கோவை பற்றி எடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். யாராவது அழைப்பார்களா என்று எனக்கு ஏக்கம் இருந்தது. ஆனால் உலகத்தில் இந்த சீக்ரெட் என்ற புத்தகம் இருக்குல்ல, அதெல்லாம் படிச்சுட்டு எல்லாரும் நீங்க ஒன்று நினைச்சீங்கன்னா பிரபஞ்சமே உங்களுக்கு உதவி செய்யும்ட்டு அது நடந்தது. சிங்கப்பூர் முஸ்தபா அவர்கள் என்னை அழைத்தார். நீங்கள் கவிக்கோவை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுத்து தர முடியுமா அப்படின்னு கேட்டார். எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அது அப்போது நவம்பர் மாதம் நடந்தது. இவர் டிசம்பர் மாதம் கூப்பிட்டு சொல்றாரு. அப்படி தொடங்கியதுதான் இந்த படம். இந்த படம் வந்து சிறப்பாக வந்ததற்கு காரணம் நான் மட்டுமே அல்ல, இதற்கு நிறைய பேர் ஒத்துழைச்சாங்க. முக்கியமாக சிங்கப்பூர் முஸ்தபா அவர்கள் இதற்கு என்ன செலவானாலும் நீங்க கவலைப்படாதீங்க, கார் எடுத்துட்டு எந்த ஊருக்கு வேணாலும் போங்க, ட்ரெயின் எடுங்க, ஃப்ளைட்டை பிடிங்க, நல்ல ஆவணங்கள் எங்கே கிடைச்சாலும் நீங்க போயிட்டு வாங்கன்னு சொன்னாரு. கவிக்கோவின் மீது இப்படி ஒரு ஒரு பிரியம் வைத்திருக்கிற ஒரு ரசிகரை நாம் காண்பது அரிது. கவிக்கோவினுடைய பெயரில் கவிக்கோ இறந்ததற்கு பிறகு அவருடைய வாழ்நாள் முழுக்க, அவர் வாழ்நாள் முழுக்க அல்ல, அவர் இந்த இந்த அந்த கவிக்கோவினுடைய பெயரை எப்போதும் நிலைநாட்டுகிற இந்த கவிக்கோ மன்றத்தை இன்றைக்கு நிலைநாட்டியிருக்கிறார். எங்க இலக்கிய விழா நடந்தாலும் கவிக்கோ மன்றத்தில் நடக்கிறதுனா டக்குன்னு அந்த ஒரு மைல் ஸ்டோன் மீது ஒரு பெஞ்ச் மார்க் மாதிரி இந்த அரங்கத்தை மாற்றியிருக்கிறார். அதே போல ஆஸ்திரேலியாவிலே ஒரு லே அவுட், அது காலனி அமைத்தார். அதுல கவிக்கோ தெரு என்று ஒரு தெருவை அமைத்திருக்கிறார். அவரை சந்திக்க வந்தால் தேநீர் தருவார். முதல்ல நீங்கள் திரும்பி போகும்போது கவிக்கோனுடைய ஏதேனும் ஒரு நூலை தருவார். ஆலாபனையோ பித்தனையோ ஏதேனும் ஒரு நூல் தருவார். இப்போது சமீபத்தில் சென்ற மாதம் இலங்கைக்கு போயிட்டு வந்தார். எதுக்கு அப்படின்னா, இலங்கை சுற்றுலா பார்க்கறதுக்கு இல்ல, இலங்கை பல்கலைக்கழகத்தில் கவிக்கோ பெயரில் ஒரு அறக்கட்டளை நிறுவி அதில் ஆண்டுதோறும் ஒரு அறிஞர் தமிழ் ஆய்வு இருக்கை நடத்தி தமிழ் ஆய்வு செய்வதற்கு ஒரு கவிக்கோ பெயரிலான ஒரு இருக்கை நடத்துகிறார். இப்படி ஒரு ரசிகரை கவிக்கோ பெற்றிருக்கிறார் என்றால் கவிக்கோவினுடைய இலக்கியம் ஒரு காரணம் என்றாலும் கவிக்கோ என்பவர் இலக்கியம் தாண்டி ஒரு மாபெரும் ஞானியாக, ஒரு சூஃபி ஞானியாக, மனிதாபிமானியாக, எல்லோருக்கும் பொதுவானவராக இருந்திருக்கிறார். அப்படி அந்த சிங்கப்பூர் முஸ்தாபா அவர்கள் எனக்கு அந்த படம் எடுப்பதற்கு ஒத்துழைப்பு தந்தார். அதே போல இயக்குனர் லிங்குசாமி, யோ நீ நம்ம கம்பெனியில் இருக்கிற கேமராவை எடுத்துக்க, அதற்கு நீ வந்து கம்பெனியில் ஃப்ரீயாக இருக்கிற அங்கே கேமரா இருக்கு, எல்லாம் லைட்டிங் செட்டப் எல்லாம் என்னமோ இருக்கு, எது வேணாலும் எடுத்துக்க எனக்கு அனுமதிச்சார். அதே போல அப்புறம் ஆலோசனைகள், திரைக்கதை வந்து நான் எழுதினேன். அதாவது திரைக்கதை எழுதும்போது ஒன்றை வைத்துக் கொண்டு, அதாவது தொகுப்புரை ஆற்றுகிறவர்கள் நிறைய நேரம் எடுத்துக் கொள்கிறார்கள், ஆகவே தொகுப்புரையாளர் வேண்டாம் நீங்களே பேசுறீங்கன்னு சொன்னாரு. ஆனா இப்ப நானே கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிறேன், தயவு செய்து இந்த இதெல்லாம் பின்னாடி பேசலாம் நினைச்சு ஏற்புரையில நடுவர் தூண்டி விட்டதுனால பேசிட்டேன். முடிஞ்சிருச்சு. ஏற்புரை இப்ப முடிச்சிடுறேன், அது நல்லது. ஏற்புரை இப்ப முடிச்சிடுறேன். ஒத்துழைத்தவர்கள் வந்து அந்த திரைக்கதை வந்து எழுதுவது என்பது லிங்குசாமியோட பணியாற்றுகிற போது அந்த ஒரு கமர்ஷியல் திரைப்படங்களுக்கான வேகம் இருக்குன்னு எப்பயும் சொல்வார். அவரோடு பயிற்சி பெறுவதற்கு முன்னாடி நான் வேறு விதமான திரைக்கதை அமைப்பு ரசித்து வளர்ந்தவன். சத்யஜித் ரே படங்களையும் இன்னைக்கு நேற்று இறந்து போன ஷியாம் பெனகல் அவர்கள் படங்களையும் பார்த்து வளர்ந்தவன். நான் வேறு விதமான திரைக்கதைகளுக்கு பயிற்சி அளித்தேன், பயிற்சி பெற்றவன். இவரோடு வேலை செய்கிற போது அந்த சுறுசுறுப்பு அதுதான் வந்து ஹோல்டு பண்ணுன்னு சொல்லுவாரு. அந்த அமைப்புல தான் வந்து இந்த கதை எழுதினேன். ஒன்னு அவர் சொல்லுவாரு, ஒன்னு ஹீரோ பேசணும், இல்லைன்னா ஹீரோவை பத்தி பேசணும் அப்படிம்பாரு திரைக்கதை எழுதும் போது. அந்த இலக்கணத்தை இந்த ஆவணப்படத்தில் நான் பயன்படுத்திட்டேன். ஒன்று கவிக்கோ பேசுவார், இல்லைன்னா கவிக்கோவை பத்தி யாராவது பேசுவாங்க. தொடர்ச்சி இருக்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அது ஒரு கதை போல எழுதிக்கிட்டேன். நிறைய பேர் 4.5 மணி நேரம் என்கிட்ட ஃபுட்டேஜ் இருந்தது, அதை 1 மணி நேரமா கொண்டு வந்தேன். முதல்ல பார்க்கும்போது எல்லாரும் போர் அடிச்சிருவாங்க, பார்த்தா அவ்வளோ அவருக்கு டயர்டா இருக்கும். 4.5 மணி நேரம் ஃபுட்டேஜை 1 மணி நேரத்துக்கு கொண்டு வருவதற்கு நிறைய வேலை செய்தோம். அதற்கு நிறைய பேர் ஒத்துழைத்தவர்கள், நிறைய தொழில்நுட்ப கலைஞர்களை நான் இங்கே சொல்ல வேண்டும். ஒளிப்பதிவாளர் CJ Rajkumar அவர்கள், அவர் நல்ல பரபரப்பான ஒரு கேமராமேன்.
வாங்க வாங்க, பரிசளிச்சிடலாம். இந்த டெக்னீஷியன்ஸுக்கு இப்போ கொடுத்தேன். என்னுடைய ஏற்புரைக்கு பிறகு தர வேண்டிய பரிசு இப்போ கொடுத்துருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கேமராமேன். அவர் நல்ல பரபரப்பான ஒரு கேமராமேன். ஆவண படத்துக்கு பெரிய சம்பளம்லாம் தர முடியாது சார், நீங்க என்ன எடுக்க போறீங்கன்னு கேட்டாரு. கவிக்கோவை பற்றின்னு சொன்னேன். உடனடியாக ஒத்துக்கிட்டாரு. அற்புதமா எடுத்தார். அவர் ஷார்ட் எடுக்கும்போது என்ன எதுன்னே கேட்க மாட்டார். மிகப்பெரிய டைரக்டரு, மிகப்பெரிய செட்டப்ல சம்பள தயாரிப்பாளர் இருக்கும்போது நல்ல கேமராமேன் கிடப்பாங்க, அவங்க சொல்றதெல்லாம் செய்வாங்க. அப்படி கூட சில பேர் செய்ய மாட்டாங்க. ஆனால் இவர் என்ன எதுன்னே கேட்க மாட்டார். நான் சொல்ற ஷார்ட் எடுத்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல படத்தொகுப்பு செய்த நாடன் சூர்யா இங்க வந்திருக்கிறார். வாங்க, வந்துருங்க, மேல வாங்க. மிகுந்த அற்புதமான ஒரு கலைஞர். இப்போதுதான் வந்து படத்தொகுப்புக்கு அறிமுகமாகிறார். இந்த படம் வந்து இவ்வளவு சுறுசுறுப்பா இருப்பதற்கு அவரும் ஒரு முக்கியமான காரணம். வாங்க. இவர்கள் எல்லோரையும் விட, என்னை விட மிகுந்த ஆர்வத்தோடு கவிக்கோவின் மீது மிகுந்த காதல் கொண்டவர் இசையமைப்பாளர் தாஜ்நூர். வாங்க. கவிக்கோவை ஒரு காதலி எப்படி காதலிப்பாலோ அப்படி காதலிப்பவர். அந்த இசையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பரிசு கொடுப்பவர்களை கொடுத்துருங்க. வாங்க, கொண்டு வாங்க. அந்த தயாரிப்பாளர் முஸ்தபா அவர்கள் இந்த இசையமைப்பாளர் தாஜ்நூர் அவர்களுக்கு வாங்க, நடுப்புற வந்துருங்க ஐயா. மேல மேல 3 தொழில்நுட்ப கலைஞர்களும் முன்னாடி வந்துருங்க. இசையமைப்பாளர் அவர் எங்க இருந்தாலும் ஸ்கிரீன் ஃபுல்லா இருப்பார். அடுத்தது ஒளிப்பதிவாளர் CJ Rajkumar அவர்கள். அங்க பாருங்க, அங்க பாருங்க. படத்தொகுப்பாளர் நாடன் சூர்யா, கவிஞர் தமிழ்நாடன் அவர்களுடைய, ஆரூர் தமிழ்நாடன் அவர்களுடைய பையன். இவர்கிட்ட என்ன சிறப்புன்னு கேட்டா, நான் பேட்டி எடுத்துட்டு பல பேர் எடிட்டர்கிட்ட போட்டு காமிச்சா இவர் யாருன்னு கேட்பாங்க. இவர் படத்தொகுப்பாளர் நியமித்ததுக்கு காரணம் என்னன்னா, இவரே கவிஞர், எல்லா கவிஞர்களும் இவருக்கு தெரியும். அற்புதமாக வச்சிருந்தாரு. அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அடுத்து ஒளிப்பதிவு, இவர் ஒளிப்பதிவு இயக்குனர், ஒளிப்பதிவு செய்த தினேஷ் அவங்க கொடுங்க. தினேஷ் தினேஷ் ஒளிப்பதிவு, அதாவது கேமராமேன், அவர் ஒளிப்பதிவு இயக்குனர், ஒளிப்பதிவு. ஆமா. அடுத்தது பிருத்திவி, ஒளிப்பதிவு செய்த பிருத்திவி, ஒளிப்பதிவு செய்த தீபக்.
உதவி இயக்குநர்கள் வாங்க, இப்பயே வந்து வாங்கிடலாம். நான் இறுதியாக கொடுக்கலாம்னு நினைச்சேன், வாங்கிட்டு போயிருங்க இப்பயே. Associate director Samiraj, post production Samiraj. உதவி இயக்குனர் அன்பு செல்வன். அன்பு செல்வன் இப்போ விஸ்காம் படிச்சிட்டு இருக்காரு. படிச்சிட்டு இருக்கும்போது பார்ட் டைமா வந்து உதவி இயக்குனராக வேலை செஞ்சாரு. ரொம்ப அற்புதமான ஒரு எதிர்காலத்தில் இயக்குனராக வரக்கூடிய நல்ல ஒரு இளைஞர். பிரவீன் வந்திருக்கீங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து மீதி எடை அவரவர்கள் இருக்கையில் அமர்மாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வேற மீதி பேர்லாம் கூப்பிட்றேன் அப்புறம். இப்போ உட்கார். அவனுக்கு நாளைக்கு படப்பிடிப்பு இருக்கு, அவன் போகிறான். சரி, இப்போ அடுத்து இயக்குனர் லிங்குசாமி அவர்களை பற்றி நான் தனியாக புதிதாக எதுவும் சொல்வதற்கு எதுவும் இல்லை. இருந்தாலும்